இந்த பதிவில் வந்துட்டு டெய்லி நியூமராலஜி பவிஷ்யத்தை பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட் வந்து 8, 9ஆம் மாதம் 2025வது வருடம், திங்கட்கிழமை. அந்த சிவபெருமானுடைய அனுகிரகம் ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி சைக்கிக் 8, டெஸ்டினி கூட 8. நாள் வந்து பொதுவாகவே நல்ல நாள் கிடையாது. ஆனாலும் கூட ஒரு சிலருக்கு இந்த நாள் வந்து அருமையாக அமைஞ்சிருக்கும் நியூமராலஜி படி. அது யார் யாருன்னு பார்க்கலாம். ஏஜ் வைஸாக சொல்ல போகிறேன். 1 to 25 age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் நல்ல நாள் இன்றைக்கி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 2, 3, 4, 5, 6 இவங்களுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப அருமையான நாள். அதே போல் இவங்களுக்கு வந்துட்டு சக்ஸஸாக இருக்கும். அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக அமையும். அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது ஆண்டவன் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு அருள் புரிவார். ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாள் வந்துட்டு சிறப்பான நாளுன்னு பார்த்தோம்னா இவங்க 4 பேருக்குமே இன்றைக்கி ரொம்ப அருமையான நாள். அதே மாதிரி 25 to 50 age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1, 2, 3, 4, 5, 6 இந்த 6 நாட்களில் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவுமே அருமையான நாளாக இருக்கிறது. இந்த நாளில் வந்து அவங்க கடவுள்கிட்ட என்ன கேட்டுக்கிட்டாலும் சரி, அவங்க என்ன ட்ரை பண்ணாலும் சரி, வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் விஷயமாக பேசினாலும் சரி, ஒரு ஃபேக்ட்ரியில் அவங்களுடைய எல்லா வித கனவுகளும் சக்ஸஸ் ஆகக்கூடிய நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி வெற்றிகரமான நாள். அந்த சிவபெருமானுடைய அருள் அவங்களுக்கு வந்து நிறைஞ்சிருக்கு. அதே போல் 50 to 75 age உள்ளவங்க யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி அற்புதமான நாள். இந்த நாளில் பிறந்தவங்க அனைவருக்குமே ரொம்பவுமே சக்ஸஸ்ஃபுல் டே அப்படின்னு சொல்லலாம். அவங்க யாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, வீட்டில் ரெஸ்ட்டில் இருந்தாலும் சரி, ரிட்டையர்டான பார்ட்டி ஆனாலும் சரி, யாரானாலுமே அவங்களுடைய தொழில், அவங்களுடைய வீட்டில் ஒரு நல்ல ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அந்த பகவானுடைய அனுகிரகம் வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே அற்புதமாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. சிவபெருமானுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் அவங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. Thank you. எங்கள் வீடியோவை வந்து பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ப்ளீஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண.